கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஜயகாந்த் அவர்கள் உடல்நல சரியில்லாம இறந்து போனாங்க. அப்ப நம்ம எல்லாருக்கும் ஒரே ஆதங்கம் தான், ச்சே நல்ல மனுஷனாச்சே, ஒரு நல்ல தலைவனை இழந்துட்டோமே, ஒரு வாட்டியாவது அவருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கலாமே, ஒரு வாட்டியாவது அவரை முதலமைச்சர் ஆக்கியிருக்கலாமே, ஒரே ஒரு வாட்டியாவது அவருக்கு வாக்கு செலுத்திருக்கலாமே அப்படிங்கிறது தான். இருக்கும்போது கண்டுக்கிறது இல்ல, போனதுக்கு அப்புறம் புலம்புறோம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இப்படி ஆதங்கப்பட்ட நம்மள 100ல 99 பேர் அவர் உயிரோடு இருக்கும்போது அவருக்கு ஒரே ஒரு வாட்டி கூட வாக்கு செலுத்தாதவர்கள் தான். திமுகவும் வேணாம், காங்கிரஸும் வேணாம், பாஜகவும் வேணாம், அதிமுகவும் வேணாம், நாங்க மாற்று அரசியல் சக்தியா வந்து நிற்கிறோம் அப்படின்னு களத்துல நிற்கிற ஒரு சேஞ்சா வந்து நிற்கிற அரசியல் சக்திகளை வாக்கு செலுத்தி வலிமை சேர்க்காமல் விடுவதுதான் அநியாயம் இங்க தலை தூக்குறதுக்கு ஆணிவேர் காரணம். மக்களுக்காக போராடுற தன்னலமில்லாத தலைவர்களை நம்ம புறக்கணிச்சு வைக்கிறதுங்கிறது எந்த ஒரு அறிவார்ந்த சமுதாயத்துக்கும் அழகு இல்லை. விஜயகாந்தை விட்டுட்டோம், இன்னொரு தலைவனை நம்ம எக்காரணத்தை கொண்டும் விட்டுறக்கூடாது. சரிப்பா, திமுகவும் இல்லாம அதிமுகவும் இல்லாம காங்கிரஸும் இல்லாம பாஜகவும் இல்லாம இவங்க யாரோடையும் கூட்டணியும் போகாம அப்படி ஒரு அரசியல் கட்சி தமிழ்நாட்டுல இருக்குதா அப்படின்னு கேட்டா நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு அரசியல் கட்சி தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க. ஒரு கட்சி, ஒரே ஒரு கட்சி, அத்தனை கட்சிக்கும் எதிர்கட்சி, அதுதான் naamthamizharkatchi. அந்த இன்னொரு தலைவனின் பெயர் தான் செந்தமிழ் seeman. எக்காரணத்தை கொண்டும் இந்த மாற்று அரசியல் சக்தியை நம்ம விட்டுறக்கூடாது. வாக்கு செலுத்தி இவர்களுக்கு வலிமை சேர்க்க வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருக்கோம். naamthamizharkatchiயை விட்டோம், இதை நம்ம காப்பாத்துறதுக்கு வேற வழியே கிடையாது. உண்மைக்கு, நேர்மைக்கு, வாய்மைக்கு, எளிமைக்கு வாக்கு செலுத்துங்கள். நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் மைக்.